அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜிவி. இன்றைக்கி பயத்தம் பருப்பு தேங்காய் பால் பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இரநூறு கிராம் அளவுள்ள டம்ளரில் ஒரு பயத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது சின்ன ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் வரும் அந்த அளவுக்கு பச்சரிசி ரெண்டும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். அது பொன்னிறம் வந்ததும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தண்ணி பிடிச்சி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிட்ட அப்புறம் ஒரு குக்கரில் மாற்றிக்கணும். அதை குக்கரில் தண்ணி இருத்துட்டு குக்கரில் போட்டுக்கணும். அந்த தண்ணி இருத்துட்டு அப்புறம் குக்கரில் போட்டு வேறு தண்ணி பிடிச்சி ஒரு ஆறு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். ஆறு டம்ளர் நான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் எண்ணெய் போட்டு குக்கர் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டாச்சு. இப்போ அது வேகட்டும். இப்போ நம்ம சேமியா வறுத்துக்கலாம். சேமியா வந்து அதே அளவு, அதாவது நூற்றி எண்பது கிராம் இருக்கிற ஒரு பாக்கெட்டு, அதை பிரித்து போட்டு கையில் நல்லா பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வறுத்து எடுக்கணும். இதுவும் ஒரு பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்து வச்சிடலாம். அதை வறுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். வெந்துடுச்சு. இப்போது அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், வெல்லம் ரெண்டு டம்ளர் அளவு எடுத்தாச்சு. ரெண்டு டம்ளர் எடுத்து கொஞ்சம் தண்ணியும் ஒரு ரெண்டு டம்ளர் இல்லை ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றி பாருங்கள், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன் நான். இப்போ அது கரையணும். அதுக்கு வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு அதை கரைக்கணும். நல்லா கரையிற வரைக்கும் கலக்கி விடணும். நம்ம பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். கரைஞ்ச உடனே நம்ம வந்து இப்போ ஒரு வடிகரண்டியில் வச்சு வடி போட்டுக்கலாம். அதில் தூசி ஏதாவது இருந்தால் நின்றும், அதனால் வடி போட்டுக்கலாம். இப்போது முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நம்ம தேவையான அளவு முந்திரி திராட்சைலாம் எடுத்து முதல்ல வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த நெய் உருகுன உடனே நம்ம வந்து அந்த முந்திரியை அதில் போடணும். பாருங்கள், இந்த முந்திரி போட்டுட்டேன் நான். இப்போது அது வந்து கொஞ்ச நேரம் வறுத்த அப்புறம் திராட்சை போடலாம். முதல்ல போட்டால் திராட்சை கருகிடும். அதனால் முந்திரி கொஞ்சம் அதிக நேரம் எடுக்கும். அதனால் பொன்னிறம் வர்றதுக்கு இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்ச நேரம் வறுத்த அப்புறம் திராட்சை போட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் நம்ம கலக்கி விட்டால் திராட்சைனா பால் மாதிரி உப்பி வந்துடும். பாருங்கள், இது மாதிரி வந்துடும். இப்போ அதை அப்படியே விட்டுடலாம். இதுலேயே ஆறிட்டு இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து நல்லா கல்லில் வச்சு நசுக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து குக்கர் திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்துடுச்சு பருப்பு. இப்போ நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த சேமியாவை போடணும். சிம்மில் வச்சிடலாம் நம்ம இப்போ இதெல்லாம் போடுற வரைக்கும். பாருங்க, சேமியா போட்டு நல்லா கலக்கி விட்டுடணும். கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து அப்புறமா அந்த பாகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாகு ஊற்றணும். பாருங்கள், இப்போ திக்னஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம தேங்காய் பால் போடும்போது நமக்கு தேவையான அளவு திக்னஸுக்கு அப்போ நம்ம தேங்காய் பாலோட தண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் எடுத்துட்டேன் நான். தேங்காய் எடுத்து அது வந்து சிம்லேயே இருக்குது ஸ்டவ்வில். இப்போ தேங்காய் எடுத்து பொடி இது பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பாருங்கள், இது மாதிரி பால் எடுத்தாச்சு. அதே வடிகரண்டியில் போட்டு தொக்கெல்லாம் நிற்கிற மாதிரி அந்த கொஞ்சம் கொஞ்சம் தொக்கு வரும் இல்லையா, அது நிற்கிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு பால் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ அந்த பால் வந்து நம்ம அந்த இதில் வந்து பாயாசத்தோடு கலக்கிறோம். நல்லா கலங்கிட்ட அப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி திராட்சைலாம், அதை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துக்கணும் நம்ம. பாருங்கள், இதை எடுத்து எல்லாத்தையும் அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். நெய் தான், அதனால் அப்படியே சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து விட்டுட்டு கலக்கி விட்டுடலாம். இப்போ ஏலக்காய் கடைசியாக ஏலக்காய் போட்டு கலக்கிடலாம். இப்போ வந்து அருமையான ஒரு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வேறு ஒரு இது ஆறுறதுக்கு லேட் ஆகும், வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், இது மாதிரி இப்போது நல்லா வாசனையாக ஒரு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.